அந்த அந்த- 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 அந்த வீட்டோட பிரச்சனைன்னு நீங்க பேட் வேர்ட்ஸ் பேசினது வந்து வைரலா போயிட்டு இருக்கு.
ஆமாம். ஆ யார் சொன்னா பேட் வேர்ட்ஸ் பேசுறேன்ட்டு?
ஃபேஸ்புக்ல வந்துட்டு யாரு இல்ல
அதெல்லாம் யாரும் பேட் வேர்ட்ஸ் பேசல. என்ன சொ சொன்னாங்கன்னு சொல்லி என் மனைவிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தேன். அதை பீப் சவுண்டு போட்டிருக்காங்க. நான் சொன்ன ஆமாம் நான் சொன்னேன், நான் லைவ்ல சொல்லிட்டேன்னா நீங்கள் வந்து அந்த இதை வந்து நீ பீப் சவுண்டே போட வேண்டாம், ஓப்பனாக போடுங்கன்னு.
ஓப்பனா போடுங்க
ஆமாம், பீப் சவுண்டு போட்டு அசிங்கம் பேச, ஆனால் பீப் அசிங்கம் பேசலையே. இப்போ உங்களை ஒருத்தன் வந்து அசிங்கமாக பேசுனா இப்போ ஏன்டா அவ்வளோ வீடியோ வச்சுருக்கேனா, அந்த வீடியோ நான் போடலாம்.
பேசவே இல்லை.
எனக்கு அது எதுக்கு போட்டு நம்மளுக்கு என் குடும்ப மேட்ரு, அது குடும்ப கோயில் குடும்ப மேட்ரு, அதை போட்டு நான் அது பெருசாக எடுக்கலை.
அது வேண்டாம். ஆ
அது வந்து யாரோ ஒரு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. அது எடுத்த உடனே அவங்க போட்டிருக்காங்க. அது அவங்க வேறு எதாவது பண்ணுங்க.
உங்களுக்கு மட்டும் ஏன்னா இப்படி ஒரு பிரச்சனைகளா வருது? யார் பிரச்சனை பண்றா? அப்படியே பிரச்சனையா வருது.
இப்போ ஜிபி முத் ஆ சார் சரிங்க.
ஆ பரவாயில்லண்ணா பரவாயில்லண்ணா பரவாயில்ல.
அண்ணே அப்படி இல்லை, இப்போ என்ன பேசுனா தானே நீங்கள் எட்டி பாய்க்கிங்க.
ஆ
அதனால அதில் பீப் சவுண்டு போடுங்க. அதெல்லாம் அசிங்கமாக ஒன்றும் பேசவே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. ஆ
ஏன்னா நான் வந்து ரட்டர் படித்து ஆபாசம் இது எதை படித்து வந்தவன் தான். ஆக நான் வந்து இதை சொல்ல மாட்டேன்.
ஆ
எனக்கு வந்து எதை என்ன போட்டாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு ஆண்டம் முடிஞ்சது, எனக்கு ஆண்டம் துணை இருக்குது, போதும் எனக்கு.
சரி, விஜய் சாரோட கட்சியில ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன். கூப்பிட்டா போ போலாமான்னு கேக்குறேன்.
ஏன் விஜய் சார் கட்சி தான் போகணும்.
ஏன்னா வெள்ளையும் சொல்லையுமா வந்திருக்கீங்க, ஒரு கலர் வேட்டி சட்டையோட வந்திருக்கீங்க.
என்னண்ணே இப்போமா வெள்ளை சொல்லுமா வரேன், நான் எப்பவுமே அதான் வரேன்.
எப்போதுமே வரீங்க, இப்போ கொஞ்சம் இல்லண்ணா ஒரு ப- பச்சை கலர்ல வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு?
இது வெள்ளையா பச்சை கலரு என்னண்ணே?
ஆ
டாப் டாப் குக்கு டூப் குக்கு வெற்றியா போயிடுச்சு அந்த ஷோ எப்படின்னா இருந்தது?
ஆ ரொம்ப ரொம்ப நல்ல ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதுல கலந்ததெல்லாம் எப்படி இருந்தது?
டாப்புக்கு வந்து நாங்கள் முதல்ல என்னமோ நினச்சோம், அதில் வந்து ரொம்ப மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அந்த குக் வித் கோமாளி பண்ணதுக்கப்புறம் இதில் பண்ணதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு எனக்கு.
ஆனா குக் வித் கோமாளி பாத்தீங்களா?
அந்த மணிமேகலை பிரச்சனை போயிட்டு இருக்கலாம், மணிமேகலை பிரச்சனை போயிட்டு இருக்கா, குக் வித் கோமாளி
இந்த சைடு என்ன நடந்ததுன்னு பாத்தீங்களா?
ஆமாம், ஏன்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையானே, நீங்கள் தான் பிரச்சனை சொல்லுவீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க.
எப்படி பாக்குறீங்கண்ணே?
அது வந்து டெண்டிங்கு பேசுவாங்க. இதெல்லாம் போட்டு நம்ம போட்டு அதை போட்டு எதுக்கு பேசணும்?
ட்ரெண்டிங்கு பேசுறீங்க, மத்தபடி ஒண்ணுமே இல்ல.
அதெல்லாம் இல்லை. நாளைக்கு பாருங்கள், அவங்க பக்கத்தில் இவங்க நிற்பாங்க, இவங்க பக்கத்தில் அவங்க நிற்பாங்க, சேர்ந்துட்டு நிற்பாங்க. எல்லாருமே அப்படி தான். ஆக நம்மளோட பிரச்சனைலாம் பிரச்சனை யாரும் பிரச்சனை கிடையாது. அது வந்து
சரி, ஹீரோவா வர வாய்ப்பு இருக்கா?
உங்க ஷோ டிஆர்பி அதிகமா போனதுனால தான் அந்த மாதிரி ஏதாவது டிஆர்பி கோசம் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்காகலாம் எனக்கு தெரியாது. எனக்கு நானும் விஜய் டிவியில் பண்ணியிருக்கேன். எனக்கு இங்கேயும் சன் டிவிக்கும் போவேன், விஜய் டிவிக்கும் போவேன், எல்லா எல்லா சேனலுக்கும் போவேன். அதுக்காக நான் எனக்கு இந்த சேனல்னு கிடையாது. எனக்கு நான் எல்லா விஜய் டிவியில் தான் நான் நான் முதல்ல பிக் பாஸ் போனேன், இந்த குக் வித் கோமாளி பண்ணேன், இப்போ டாப் கூட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். மீடியா மிஸ் வந்து அவங்க பண்ண சேனல் வந்து நாங்கள் அதில் போனேன் தவிர மற்ற சேனலுக்கு எங்களுக்கு எதுவும் கிடையாது. எனக்கு சேனல்
ஆ, நீங்க பிரியங்கா விட மணிமேகலை கூட நல்லா பழகி இருப்பீங்க. உங்களுக்கு நீங்க அங்க கோமாளியா இருக்கும்போதே இருந்திருந்தாங்க அவங்க.
ஆமாம்,
அவங்கள பத்தி எப்படின்னா, அவங்கள பர்சனலா எப்படின்னா உங்களுக்கு?
எனக்கு மணிமேகலை பிடிக்கும். அது அவங்க சண்டைங்கிறது வந்து அது வந்து எதுக்காக போகிறோன்னு தெரியல. ஆனால் அது பிடிக்கும், மணிமேகலை பிடிக்கும், பிரியங்காவும் பிடிக்கும். எனக்கு எல்லோரும் நல்லா பேசியிருக்காங்க. எனக்கு ஜாலியாக இருக்கும் எனக்கு.
பிக் பாஸ் போயிருந்தீங்க போன வாட்டி, பிக் பாஸ் போய்
அண்ணா பிரியா அண்ணா பிரியங்கா அண்ணா அண்ணா பிரியங்கா ஜெயிச்சது உண்மையா? ஏன்னா வந்து எல்லாரும் சொல்றாங்க பிரியங்கா வந்து சும்மா எல்லாரும் ஓட்டு போட்டு ஜெயிச்ச மாதிரி கிடையாது, அவங்க வந்து விஜய் டிவில வந்து ஆங்கரா இருக்கிறதுனால மட்டும் ஜெயிச்சாங்க, இல்ல கட்டி வந்து அவங்களை தூக்கி போட்டிருப்பாங்க எப்ப சொல்றாங்க, அது உண்மையா?
ஆனால் பிரியங்கா செவிச்சு கூட எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு நான் நெசமாக தெரியாது எனக்கு.
டைட்டில் வின்னர்
எனக்கு நான் பார்க்கல.
டிவில பத்தி
என்ன ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சுன்னா எனக்கு
அதுல வந்து அந்த சீசன்ல வந்து ஏன் அப்படி?
அது எனக்கு தெரியலையே. எனக்கு நான் பிரியங்கா வச்சது எனக்கு இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியுது. எனக்கு நான் பார்க்கவே இல்லை.
அப்படியா?
நான்
அப்ப ஆக்சுவலா அவங்க ஜெயிக்கிற குவாலிட்டி இல்லைன்றீங்க.
நான் பார்க்கல டிவியில். நான் சீரியல் பார்க்குறேன், படம் ஷூட்டிங்கில் இருந்தாலும் பார்க்கல. நான்
சரிண்ணா, விஜய் டிவில இருந்து தெத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் சன் டிவிக்கு.
என்ன வாங்க, எவ்வா உங்கள் குரலை நான் கேட்காம அண்ணன் இருக்காங்களே.
ஆனா ஆனா இது பிக் பாஸ் ஸ்டார்ட்
ஆமா,
அண்ணா பிக் பாஸ்
ஆகுது. இப்போ வந்து கமலுக்கு பதிலா வந்து இப்போ விஜய் சேதுபதியை வந்து உள்ள போட்டிருக்காங்க.
எப்படி பாக்குறீங்கண்ணே?
அது வந்து பிக் பாஸ் வந்து கமல் சார் சொல்லி எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சி. இப்போ விஜய் சேதுபதி இப்போ தான் உள்ளே வராங்க. அது இனிமேல் பார்த்தா தான் நம்ம நீங்கள் தான் சொல்லணும், அதை எப்படி இருக்கு வாங்க நீங்கள் தான் சொல்லணும் தான் எனக்கு எங்களுக்கு தெரியாது.
இதெல்லாம் யார் பெஸ்டா, கமல் பெஸ்டா இல்ல விஜய் சேதுபதி பெஸ்டா?
கமல் சாரெல்லாம் ஈக்குவ அவங்களாம் நமக்கு ஈக்குவல் பண்ண முடியுமாங்க?
சரி,
ஆமாண்ணே, ரைட்டுண்ணே.
நான் நம்ம சாமான் கட்சி எப்படி இருக்குன்னு சொன்னேன்.
என்னண்ணே அமோகமாக சாமாங்காட்சி சூப்பராக இருக்குது.
சாமான் கட்சி எப்படி?
நீங்கள் தான் ஒரு உறுப்பினர் தெரியுமா தான்.
விஜய் விஜய் வேற கட்சி ஆரம்பிச்சாரு உங்களுக்கு ஆப்போசிட்டா.
அதான் போறீங்களான்னு கேக்குறேன், போக மாட்டேன்னு சொல்றீங்க.
ஏன்
போமாட
போக மாட்டேன்.
அது எதுக்குண்ணே வேண்டாம். எனக்கு படம் இப்போ தான் படத்தில் வரேன். எனக்கு எல்லாரும் ஒன்று தான் எனக்கு.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஆனா இப்ப நீங்க லட்ச லட்சமா சம்பாதிக்கிறதுனால தான் யூடியூப்ல வரது இல்லைன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
அப்படிலாம் இல்லை. இப்போ லட்ச லட்சம் அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து என்னென்னா படம் வந்து முன்னாடி சின்ன சின்ன ச ஒரு சின்ன சின்ன கெட்டப்பு வந்துச்சு. இப்போ வந்து லென்த்தாக கொடுக்காங்க படத்தில், ஃபுல் படத்துலையும் கொடுக்காங்க. அதனால் வந்து படம்
அப்ப படத்துலயே சம்பாதினால யூடியூப்ல வரப்போ போ வேணான்றீங்க.
யூடியூப்பை மறக்க முடியாது. ஏன்னா வாழ வச்சதே யூடியூப் தானே. என்னை வாழ வச்சது யூடியூப் தான்.
ஏன்னா சீமான் அண்ணன் கூட நடிச்சது சொல்லுங்க.
அதே மாதிரி சீமா சீமானு கூட நான் எப்போ நடித்தேன்?
பிரதீப் சீமான் அண்ணன் கூட விக்னேஷ் சிவன் விக்னேஷ் சிவன் படம் பண்ணிட்டு இருக்கீங்களே.
அண்ணன் புதுசு புதுசாக சொல்கிறாங்க, எனக்கு தெரியல எனக்கு. சார் நான் சந்தோஷம் அண்ணே. ரைட்.